தேர்தல் களம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்குது உங்கள் பார்வையில் இந்த மக்களவை தொகுதி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் இப்போது திரு ஓ பி எஸ் ஐயா அவர்கள் வந்து தினகரனோட கோர்த்திருக்காரு டிடிவி தினகரனோட இந்த தொகுதியில் வந்து வேட்பாளர் யார் நிறுத்தப்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு தேர்தல் அறிவிக்கப்பட்டதுக்கப்புறம் யார் யார் வேட்பாளர் நிறுத்துவாங்க வந்து கலந்து ஆலோசித்து நிர்வாகி எல்லாம் கலந்து ஆலோசித்து முடிவு இல்லை இந்த மக்களவை தொகுதி தேர்தலில் ஓபிஎஸ் ஐயாவே வந்து அவர் மக்களவை முதல் முதலாக களம் காண்கிறதா ஒரு பேச்சு பரவலாக அரசியல் வட்டாரத்தில் இருக்குது மக்கள் என்ன விரும்புகிறாங்களோ அதை அவசியம் தொண்டர்களும் மக்களும் என்ன விரும்புகிறாங்களோ அதை அவசியம் இல்லை ஓபிஎஸ் ஐயா அவர் போட்டிடுறதுக்கு இங்கே வாய்ப்பு இருக்கா அதெல்லாம் சொல்லல மக்கள் எல்லாம் சேர்ந்து விரும்பினாங்கன்னா அவர் போட்டி அதற்கு வாய்ப்பு இருக்கு சார் இந்த தேர்தல் காலத்தில் நம்ம என்ன இதை முன்வைக்கிறோம் கோரிக்கைகள் என்ன முன்வைக்கிறோம் நம்ம தேர்தல் நேரத்தில் இப்போ நான் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் ஜெயிக்கும் போது வச்சு சில கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது அதை முன்னிறுத்தி அடுத்து ஒரு வாய்ப்பு தந்தால் மீது இருக்கக்கூடிய அந்த கோரிக்கைகளையும் முழுமையாக நூறு சதவீதம் நிறைவேற்றுவேன் என்று தேனி மக்களவை தொகுதி தேர்தலில் வந்து உங்களுக்கு போட்டி யாருக்கெல்லாம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க ஒரு மக்களவை உறுப்பினரா ஐந்து ஆண்டுகள் உங்களுக்கு அனுபவம் இருக்கு இந்த தேனி மக்களவை தொகுதியில் யாராருக்கெல்லாம் வந்து முதல் மூன்று அணிகள் எதைதா நீங்க கருதலாம் திமுக தான் நம்மளோட பேச்சுவார்த்தை பாஜகவோட எப்படி இருக்கு பேச்சு வார்த்தைலல்லாம் இருக்குது கலப்புறேஷன் கலப்பேஷன் இப்போ உறுதியாக நம்ம பாஜகவோட அணி சேர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லை அதுதான் அது இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியே வந்து ஒருங்கிணைப்பாளர் வந்து சென்னையில் வந்து பேட்டி கொடுத்தார் இவர் பண்ரொட்டி பண்ரொட்டியார் அவர் எல்லாருமே ஒரு தெளிவான ஒரு நிலைப்பாட சொல்லியிருக்காங்க ஸோ அந்த பேச்சுவார்த்தை எல்லாம் ஓடிகிட்டு இருக்குது இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளில் வந்து முடிவு எடுத்தப்படும் என்று நம்பளி வந்து டிடிவி டிநகரன் நிக்க போறதா சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க நிற்கல ஜனநாயகத்தில் வந்து நாட்டில் வந்து யாரும் ஆசைப்படுற யாரும் தான் அவரு தற்போதைய மக்களவை உறுப்பினராக உங்க பேர் அடிபடுது ஓபிஎஸ் ஐயா பேர் அடிபடுது டிடி தினகரன் பேர் அடிபடுது இப்போ மக்களுக்கு வந்து ஒரு அரசியல் வட்டாரத்தில் இந்த ஒரு பரபரப்பான சூழல்ல நீங்கள் ஒரு பேரை அறிவிச்சு விட்டீங்க அது சாதகம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா பயமாக இருக்கும் சார் நான் கேட்குறேன் திமுக யார் நிற்கிறேன் தொகுதியை இனியும் திமுகவுக்கு வந்துச்சா வரலையான்ற தெரியல இனி முடிவாகலை அதை ஆளுமைச்சு தானே அவங்களே வேட்பாளர் வந்து போடாமல் கன்ஃபியூசன்கள் இருக்காங்கல்ல தேர்தல் தெரிய அறிவிச்சதுக்கு அப்புறம் சொல்லுவோம் தெளிவாக வணக்கம் நன்றி நன்றி